சார், அண்ணாமலை என்ன சொல்றாரு?
இல்ல ஒரு பிரதமரே போகாம இருக்காருங்களே சார்.
ஆ
அண்ணாமலை தமிழகத்துல இந்த மேகதாது பிரச்சனையில அமைச்சர்கள் கைவிட்டு வாங்கிவிட்டார்கள், கை லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
நானு கொஞ்சம் விவரம் புரிஞ்சவருன்னு இவ்வளோ நினச்சிருந்தேன் அவரை. யாரு நான் யாராவது அவரு போனால் கூட நான் சொல்லுவேன், பரவாயில்ல அத்தனை பேர் சமாளிக்காருந்தே பண்ண. விவரமே இல்லாதவருன்னு இந்த ஒரு மாதம் இது பண்ணிட்டார். எனக்கு அவரு அவருடைய பழக அவருடைய பழகி பார்த்துருக்கிறேன் நான்.
வயநாடு விவகாரத்திலேயும் பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ஆ
தமிழகத்துக்கும் இதே போல தான் பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னாங்க.
அதாவது இதயமுள்ளவர்களை எல்லாம் உருக்க வைத்து அழ வைத்த ஒரு நிகழ்வு கேரளத்தில் நடந்த துயர சம்பவம். அதை கூட நாங்கள் பேரிடராக கருத மாட்டேன் என்றால் அவர்கள் இதயத்தில் இருப்பது இதயமா அந்த கல்லா என்று தெரியாது.
பிரதமர் மோடி இது வரைக்கும் கேரளா போகாம இருக்காருங்களே சார்.
சார், மேற்கு தொடர்ச்சி மலை வந்து இப்ப சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிக்க போறாங்க மத்திய அரசு, நாளைக்கு அறிவிக்கிறாங்க. அது பத்தி தமிழக அரசோட நிலைப்பாடு என்ன?
அது நல்லது தானே அது. எனக்கு ஒன்றும் ஒரு மாறு மாறுபட்ட கருத்து கிடையாது.
இப்ப நம்ம எதுவுமே அங்கிருந்து எடுக்க முடியாது இல்லையா சார்? ஆறாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு
அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல அது கவரி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களா அதை பார்க்குறோம்.
சார், அது கேரள பேரிடரை பார்க்கறதுக்கு பிரதமர் மோடி இது வரைக்கும் போகாம இருக்காரு, அதை பத்தி பேசாம இருக்காரு.
அது அவரை தான் கேட்கணும்.
சார்.
இல்ல ஒரு.